ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் மாதிரி நல்லா புஷ்டியாக எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒயிட் கலரும் பிங்க் கலரும் நல்லா மிக்ஸ் ஆகும்போது சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது அட்ராக்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் பாருங்கள். ஏன்னா பார்த்தா இந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு பாட்டில் இந்த அளவுக்கு இருக்குன்னா, இதே ஒரு பெரிய பாட்டாக போட்டிங்கன்னா போதும், அருமையாக நிறைய பூ வைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரே நாளையில் 50 பூ, 100 பூ, 500 பூ கூட பூக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ், ரெஸ்டாரண்ட்டு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப்பு, இந்த மாதிரி இடத்துல வந்து லோவாக மெயின்டைன் பண்ணலாம். இல்லை புதுசாக வீடு வச்சிருக்கோமா, எனக்கு வந்து நிறைய ரோஜா செடி பூக்கணும், ஆனால் பறிக்கக்கூடாது, நான் வந்து பூ மலர்ந்த பிளான் மட்டும் தான் கட் பண்ணுவேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வைக்க வேண்டிய வெரைட்டி இதுதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு இல்லை கிஃப்ட்டாக யாருக்குன்னா பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இது கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா இது பூக்கள் பூக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சம்மர் ஸ்னோலேயே நம்மக்கிட்ட 6 இன்ச்சு பாட்டில் நம்ம தரமான அவைலபிள் இருக்குது. 1 2 பிளான்ட்ஸ் நீங்கள் எல்லாமே பாருங்கள், டாப் குவாலிட்டி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான பிளான்ட். இங்கே பாருங்கள், இதில் மொட்டுகள் இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக. இங்கே பாருங்கள் எத்தனை கிளைகள் எத்தனை மொட்டுக்கள் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேனா இந்த மாதிரி பாட்டோட வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் கேட்டலாக் வரும், புக் பண்ணி மறக்காம வாங்கிக்கலாம். Thank you, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.